உங்ககிட்ட எத்தனை இருக்கு, என்ன இருக்கு, எப்படி இருக்கு, உங்க திறமை என்ன, உங்க கெப்பாசிட்டி என்ன, அதை முதல்ல ஆராய்ஞ்சு பாருங்க. போய் பாருங்க, போய் பாருங்க, போய் உட்கார்ந்து பாருங்க, யோசித்து பாருங்க, உய்த்து ஆராய்ந்து பாருங்க, சோதிச்சு பாருங்க. மாக்கார சத்தோங்க நகால. நீங்க முதல்ல நீங்க யாருன்னே தெரியாம எதிரியை வீழ்த்தவே முடியாது. நீங்க எதற்கு அனுப்பப்பட்டீங்கன்னு தெரியாம அனுப்பப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றவே முடியாது. அனுப்பப்பட்டிருக்கிறீங்க, தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்க. அனுப்பப்பட்ட நீங்க நிறைவேற்றுவதற்கு எதற்காக அனுப்பப்பட்டோம் என்று தெரிஞ்சுக்காம அனுப்பப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றவே முடியாது. அதை போய் பாருங்க, அதை போய் பாருங்க. ஆமா, சபையில கர்த்தர் என்ன வச்சிருக்கிற போய் பாருங்க. குடும்பத்தை கர்த்தர் டியூட்டி, உன்னுடைய கடமை, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன போய் பாருங்க. அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க, அதை நிறைவேற்றுங்க. அன்பா வாழுங்க, அமைதியா வாழுங்க, சமாதானம் வாழுங்க, வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளுங்க. நடைபெறமா இருக்கிற, விரக்தியா இருக்கிற, ஏதோ வாழ்ற, ஏதோ கிடைக்குது, ஏதோ செய்யற, ஏதோ நோ, எதற்கு அழைக்கப்பட்டிருக்கு, அது அந்த அந்த பர்பஸ் நிறைவேற்றுகிற. அங்க வாங்க, போய் பாருங்க, போய் பாருங்க, போய் பாருங்க, போய் பாருங்க. போய் பார்த்து சொல்றாங்க, 5 அப்பம் இருக்கு, 2 மீன் இருக்கு, மாக்கார சத்தோங்க ஓடி இருக்குது பாருங்க. அதை கர்த்தரோட ஒப்படையுங்கள். கொண்டு வராங்க, இயேசுல கொண்டு வராங்க. அதை கர்த்தரை உங்களோட இயலாமை, 5000 கூட்டம், 5 தான் இருக்கு, 2 தான் இருக்கு, இயலாமை. அதையும் அவர் சொல்லுங்க, அதை அவர்கிட்ட கொண்டு அவர்கிட்ட ஒப்படைங்க, ஒப்படைங்க. அவர் அதை பிளஸ் பண்ண போதும். 5000 கூட்டம் சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சு, இயலாமையா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், அதை ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, அதை ஒப்பு கொடுங்க, அவர் ஆசீர்வதிப்பார்.